உறவுகளுக்கு வணக்கம்.
டுடே நம்ம பார்க்க போகிற கோயில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கும் திருவெற்றியூர் பாகம்பிரியாள் கோவில்.
இந்த கோயிலுக்கு எப்படி போகணும்னு பார்த்தீங்கன்னா, திருவாடானை, தொண்டி, தேவக்கோட்டை, காரைக்குடி இந்த மாதிரி ஊர்கள்லேருந்து டேரெக்டாக திருவொற்றியூருக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக பஸ் இருக்குது. அது போக திருச்சியிலேருந்தும் நமக்கு ரேராக டேரெக்டாகவே திருவொற்றியூருக்கு பஸ் இருக்குங்க.
இந்த கோவில் வந்து ஊருக்கு நடுவில் தெப்ப குளத்தோடு இருக்குது. நம்ம கோயில் உள்ள நந்தி தேவனை பார்த்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக கோவில் உள்ளே போனால் மகாலிங்க திருமேனி தாயாகவும் தந்தையாகவும் நம்ம கண்களுக்கு காட்சி தராங்க.
இந்த கோயிலோட வரலாறு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த பூமியை மகாபலி சக்கரவர்த்தி அப்படின்ற மன்னன் வந்து ஆட்சி செஞ்சு வந்தார். அவர் கொடைவள்ளலாகவும் வீரத்திலையும் சிறந்து விளங்கினார். கொடைவள்ளல் அப்படின்னா மக்கள் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் தரவரை தான் நம்ம கொடைவள்ளல்னு சொல்லுவோம். மக்களுக்கு எந்த கஷ்டமும் வராமல் இவரை பார்த்துக்கினதுனால மக்கள் எல்லாருமே வந்து இவரை கடவுளாக வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாளடைவில் மகாபலி சக்கரவர்த்திக்கும் ஒரு ஆணவம் வந்துச்சு, நம்ம தான் இனிமேல் எல்லாமே, நம்ம இதுக்கப்புறம் கடவுள்கள் தேவர்கள் யாருமே வந்து வழிபடக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட நாரதர் வந்து இதே மாதிரி மகாபலி சக்கரவர்த்தியை எல்லாரும் கடவுளாக வணங்கினா நாளடைவில் நம்மளை எல்லாருமே மக்கள் மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் கிட்ட போயிட்டு முறையிடுறாரு. அதுக்கு சிவபெருமான் வந்து முற்பிறவியில் மகாபலி சக்கரவர்த்தி எலியாக பிறவி எடுத்தார். அப்போ என்னோட ஆலயத்தில் இருக்கிற தூண்டாமணி விளக்கை தூண்டி விட்டதுனால நான் அவருக்கு ஐம்பத்தெட்டு தேசங்களையும் ஆள்ற வரத்தை கொடுத்தேன்.
சிவபெருமான் நான் தான் வரம் கொடுத்தேன், வரம் கொடுத்த நானே அழிக்க முடியாதுன்னு சொன்னதுனால நாரதர் மகாவிஷ்ணு கிட்ட போய் முறையிடுறாரு. உடனே மகாவிஷ்ணு வாமனன் அவதாரம் எடுத்துகிட்டு வந்துட்டு மகாபலி கிட்ட ஒரு யாசகம் கேட்குறாரு. என்ன யாசகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மூணு அடி மண்ணு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு.
அதுக்கப்புறம் மகாவிஷ்ணு விஸ்வரூபம் எடுத்து பெரிய உருவமாக ஆயிட்டாரு. ஒரு அடியால் மண்ணுலகத்தையும் இரண்டாவது அடியால் விண்ணுலகத்தையும் அளந்தார். அதுக்கப்புறம் மூணாவது அடியை எங்கே வைக்கன்னு மகாபலி சக்கரவர்த்திட்ட கேட்கும்போது அவர் வந்துக்கிறது யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட தலையை கீழே குனிஞ்சி காமிக்கிறாரு. மூணாவது அடியை நீங்கள் இதில் வைங்க அப்படின்னு சொல்கிறாரு. மகாவிஷ்ணு தன்னோட மூணாவது அடியை மகாபலி சக்கரவர்த்தியோட தலையில் வைக்கிறாரு. வச்சதும் மகாபலி சக்கரவர்த்தி பூமிக்கு அடியில் அகல பாதாளத்துக்கு போயிடுறாரு. என்னதான் மகாபலி சக்கரவர்த்தி ஆணவமாக இருந்தாலும் நிறைய தர்மங்கள் சேர்ந்து புண்ணியத்தை தான் சேர்த்தாரு. அவரோட மரணத்தை கேள்விப்பட்ட தர்ம தேவதை மனம் வருந்தி மகாவிஷ்ணுக்கு ஒரு சாபம் விடுறாங்க. மகாபலி சக்கரவர்த்தியின் தலை மீது கால் வைத்த அவர் காலுக்கு புற்று வர வேண்டும் அப்படின்னு சாபம் விடுறாங்க. புற்றால பாதிக்கப்பட்ட மகாவிஷ்ணு சிவபெருமான் கிட்ட போயிட்டு சாப விமோச்சனம் கேட்குறாரு. அதுக்கு அவரு நீ பதினெட்டு சிவாலயங்கள்ல நீராடினா சாப விமோச்சனம் பெறலான்னு சொல்றாரு. கடைசியா மகாவிஷ்ணு திருவாடானையில் உள்ள ஆதிரத்தினேஸ்வரரை வணங்கி நீராடி அங்கு இரவு ரெஸ்ட் எடுக்கும்போது சிவபெருமான் அவரிடம் இங்கிருந்து கிழக்கில் திருவெற்றியூர் என்னும் ஊரில் உள்ள வாசுகி தீர்த்தத்தில் நீராடி அங்கிருக்கும் சுயம்புலிங்கத்தை வணங்கி தீர்த்தம் பெற்றால் உனக்கு புற்று சரியாகும் என்று கூறினார். அதன்படி மகாவிஷ்ணுவும் திருவெற்றியூர் சென்று வாசுகி குளத்தில் நீராடி சுயம்புலிங்கத்தின் தீர்த்தம் பெற்றதும் புற்று சரியானது. அன்றிலிருந்து வன்மீகநாதர் பழம்புற்றுநாதர் என்று சிறப்புடன் அழைக்கப்படுகிறார். இங்கிருக்கும் சிவபெருமானுடன் அன்னை பாகம்பிரியாள் என்று அழைக்கப்படுகிறாள். பாகம்பிரியாள் என்றால் சிவனை விட்டு பிரியாதவள் என பொருள்படும். அது மட்டும் இல்லாம சிவனோட இடது பக்கம் மட்டும் இல்லாம வலது பக்கமும் சேர்த்து அம்மன் எடுத்துக்கொண்டதுனால இவங்களுக்கு பாகம்பிரியாள்னு பேர் வந்ததும் இன்னொரு காரணம் இருக்கு.
இந்த திருக்கோயிலில் இருக்க வாசுகி தீர்த்தத்துக்குன்னு ஒரு தனி வரலாறு இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தேவர்கள் எல்லாருமே அமரர்கள், அதாவது சாகாவரம் பெற்றவர்கள். இப்படி தேவர்கள் எல்லாம் சாகாவரம் பெறுவதற்கு காரணமாக இருந்தது அவர்கள் அருந்திய அமிர்தம். இந்த அமிர்தத்தை அவங்க எப்படி பெற்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பாற்கடலை கடைந்து அந்த அமிர்தத்தை பெற்றாங்க. இந்த திருப்பாற்கடலை ஏன் கடையிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு முறை தேவர்களின் அதிபதி இந்திரன் துர்வாச முனிவர் வந்து அவமதித்து விடுகிறார். அதனால கோபமடைந்த துர்வாச முனிவர் இந்திரனுக்கும் மற்ற எல்லா தேவர்களுக்கும் ஒரு சாபம் கொடுக்குறாரு. அது என்ன சாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களோட சக்தி எல்லாமே இழக்கும்படி ஒரு சாபத்தை கொடுக்குறாரு. அந்த சாபத்தை பெற்ற பிறகு அசுரர்களுடன் நடந்த பல போர்களில் தோல்வி அடைந்து வந்தார்கள். இதே நிலைமை நீடித்துக்கிட்டே இருந்துச்சுன்னா தேவர் குலமே அழிந்து விடும் என பயந்து அவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, விஷ்ணு பகவான்கிட்ட போய் முறையிடுறாங்க. உடனே விஷ்ணு பகவான் ஒரு யோசனை சொல்கிறாரு. திருப்பாற்கடலை கடைந்து அதில் வரும் அமிர்தத்தை அறிந்து அழியாத வரம் கிடைக்கும் அப்படின்னு விஷ்ணு பகவான் கூறின உடனே தேவர்கள் எல்லாரும் திருப்பாற்கடலை கடைந்து அதிலிருந்து அமிர்தத்தை எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் பாற்கடலை கடைவது அவ்வளோ எளிதான விஷயம் இல்லை. இதை தேவர்களால் மட்டும் பண்ண முடியாது. ஏன்னா தேவர்கள் எல்லாரும் ஆல்ரெடி பலவீனமாக இருக்காங்க. அதனால அவங்க அசுரர்கள்ட்ட உதவி கேட்குறாங்க. அசுரர்கள் இதனால எங்களுக்கு எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி உதவ மறுத்து விடுறாங்க. அப்புறம் ஒரு வழியாக சமரசமாக பேசி பாற்கடலை கடைந்து அதில் வர்ற பொக்கிஷங்கள் ப்ளஸ் அமிர்தம் எல்லாத்தையுமே தேவர்களும் அசுரர்களும் சமமாக பிரித்து எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வர்றாங்க. திருப்பாற்கடலை கடைவதற்கு மத்தாக இந்த பிரபஞ்சத்திலே மிக பெரிய மலையான மகாமேரு மலையின் சிகரம், அதாவது மந்தார மலையை எடுத்து பாற்கடலில் பொருத்துறாங்க. இந்த மலையை தாங்கி பிடிப்பதற்கு விஷ்ணு பகவான் கூர்ம அவதாரம் எடுத்து, அதாவது ஆம உருவத்தில் வந்து மந்தார மலையை தாங்கி பிடிக்கிறாரு. இவ்வளோ பெரிய மத்தை இழுப்பதற்கு தாம்பு கயிறாக வாசுகி பாம்பை பயன்படுத்துகிறாங்க. தலைப்பாகத்தில் அசுரர்களும் வால்பாகத்தில் தேவர்களும் மாறி மாறி இழுத்து பாற்கடலை பல வருடங்களாக கடையிறாங்க. அமிர்தம் கிடைக்க போகிறோம் தெரிஞ்ச உடனே இருவரும் ரொம்ப வேகமாக கடையிறதுனால வாசுகிக்கு வலி ஏற்படுது. அதுக்கப்புறம் வாசுகி ஒத்துழைக்க மறுத்து உலகத்திலே மிகவும் கொடிய விஷமான ஆழக்கால விஷத்தை கக்கிருது இந்த வாசுகி. வாசுகியின் விஷம் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் பாற்கடலை கடைவதற்கு முன் அமிர்தம் வர்றதுக்கு முன்னாடி நஞ்சு வெளிப்படும். அந்த விஷமும் கடலில் வந்து கலந்துருது. விஷத்தால் கடலில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் அழிந்து விடும் என சிவனிடம் வேண்டுறாங்க. அனைத்து உயிர்களையும் காப்பதற்காக சிவனே அந்த விஷத்தை பருகுறாங்க. சிவன் சாப்பிட்ட பின் அந்த விஷம் சிவனுக்கு ஏதாவது நிகழ்ந்துடுமோ அப்படின்னு பார்வதி அம்மாள் சிவனின் தொண்டையில் கையை வைத்து விஷம் உடம்புக்கு இறங்காதபடி கழுத்தை இறுக்கி பிடிக்கிறாங்க. இதனால சிவனோட உடம்பு நீல நிறமாக மாறிடுறது. அதனால நீலகண்டன் என்று அழைக்கப்படுறாரு. வாசுகி தன்னுடைய விஷத்தையே சிவபெருமானை குடிக்க வைத்ததால சாபத்திற்கு ஆளாகுது. அந்த சாபம் தீர திருவெற்றியூர் வந்தடையுது. இங்கே இருந்த ஒரு பழம்புற்றுல குடியேறுது. ஸோ பழம்புற்றில் வீட்டிலிருந்த பரமேஸ்வரனை சரணடைந்து இங்கே வாசுகி தீர்த்தமாக விளங்குதுங்க. இந்த திருத்தலத்தில் வாசுகி இன்னும் வசிப்பதாகவும் இங்குள்ள குருக்கள் வாசுகியை பார்த்ததாகவும் சொல்லப்படுறது. இந்த வாசுகி தீர்த்தம் இதுவரை வற்றியதே இல்லைன்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்க சிவனுக்கு வல்மீகநாதர் மற்றும் பழம்புற்றுநாதர் என இரண்டு பெயர்கள் இருக்கு. வன்மீகம் அப்படின்னா புற்றிடம் கொண்டவர்னு அர்த்தம்.
இங்கே இருக்க வாசுகி தீர்த்த குளத்தில் நம்ம நீராடுனா தீராத நோயான புற்றுநோயும் சரியாகும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அது இல்லாமல் குரு பெயர்ச்சிக்கும் இங்கே சிறப்பான பரிகாரம் செய்கிறாங்க.
குழந்தை பாக்கியம் பெற மாங்கல்ய பாக்கியம் நிலைக்க இங்கு வந்து பெண்கள்லாம் வேண்டிக் கொள்கிறாங்க. இந்த திருத்தலத்தில் அம்மன் தெற்கு நோக்கி இருப்பாங்க. வலது கையில் அபய முத்திரையுடன், அபய முத்திரை அப்படின்னா கனிவை குறிக்கும். இடது கையில் வரத முத்திரையுடனும், வரத முத்திரையின் பொருள் வேண்டும் வரத்தை தருபவள்.
வலது மேல் கையில் ஜபமாலையும் இடது மேல் கையில் மலரையும் கொண்டுள்ளார். பாகம்பிரியாள் தமிழ் பெயர் அபிபக்த நாயகி. இங்கு தலவிருட்ச மரமாக வில்வ மரம் உள்ளது. இந்த கோவிலுக்கு வந்தால் தீராத நோய்கள்லாம் தீர்றதுனால இங்கே இருக்கிற அம்மனுக்கு மருத்துவச்சி அம்மன் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. எந்த விதமான விஷப்பூச்சி கடிச்சாலும் இங்கே இருக்கிற வாசுகி தீர்த்தத்தில் நீராடி மண்டபத்தில் படுக்க வச்சு அம்மனோட தீர்த்தத்தை வாங்கி கொடுத்தா அனைத்தும் சரியாயிடும். விவசாயிகள் அவங்களோட முதல் நெல்லை அம்மன் கோவிலில் வச்சு பூஜை செஞ்ச பிறகு நிலத்துல விதை விதைச்சி அறுவடை செய்யும் போது முதல் நெல்லை அம்மனுக்கு காணிக்கையாக கொடுக்குறாங்க. திருவிழா எப்போ நடைபெறும்னு பார்த்தீங்கன்னா ஆடி மற்றும் தை மாதத்தில் விசேஷ பூஜை நடக்கும். சித்திரை மாதம் பிரம்மோற்சவம் நடக்கும். ஆடி கடைசி திங்கட்கிழமை நள்ளிரவில் பூச்செறிதல் விழா நடைபெறும்.
சித்திரை மாதம் நடக்கிற தேர் திருவிழா ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். அதாவது மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் எப்படி பத்து நாள் திருவிழா நடக்குதோ அதே மாதிரி இங்கேயும் பத்து நாள் திருவிழா நடக்கும். சித்திரை மாதம் தேர் திருவிழா இரண்டு கோவில்லையும் ஒரே நாளில் தான் நடக்கும். கோவில் திறந்திருக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரை, ஈவினிங் நாலு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரை கோவில் ஓப்பனில் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.